நம் பள்ளிக்கு வருகை தந்துள்ள உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தின் தலைமை பொறுப்பாளர் திருவாளர் ஐயா அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ சந்திப்பது வந்து இரண்டாம் முறை. முதல் தடவை எங்கள் மாணவ செல்வங்களோட சந்திப்பு நிகழ்ந்தது. அந்த இடத்துல ஐயாவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மரியாதை. பார்க்கும்போது ச்சே, அந்த இடத்துல நாம் இல்லையே, அவர் வந்து நானா இருக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணம் என் மனதுல தோன்றுது. ஏன்னா அவ்வளோ ஒரு மரியாதை, மதிப்பு, அது எதனால வந்தது அப்படின்றாக்கா இந்த திருக்குறள்ன்ற ஒரு நூலால அவர் வந்து அந்த சிறப்பு அடைஞ்சாருனாக்கா அது வந்து வியப்பு தான், எனக்கு ஆச்சரியம். அந்த ஒத்த நூல் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் உள்ளடக்கிய நூல். அந்த நூலை பத்தி அவர் வந்து என்ன பண்றாருனாக்கா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. யார்கிட்ட? தெரிஞ்சவங்க கிட்ட இல்ல, தெரியாத குழந்தைங்க கிட்ட. அதுதான் அதுல வந்து சிறப்பு. ஒரு தெரியாத குழந்தைங்ககிட்ட அரவணைச்சு அன்பா பேசி, தவறே செஞ்சாலும் தண்டிக்காம அன்பா அன்பான வார்த்தைகள் வந்து சொல்லி அந்த மாணவர்களை தன் பக்கம் இழுத்து அந்த கருத்துக்கள் வந்து மாணவர்களை சென்றடைய வைக்கிறது வந்து அவர் சிறப்பான ஒரு செயல்பாட்டாளர் செயல்பாட்டாளராக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. எங்களை அங்க உபசரித்த விதமும் எங்களுக்கு கொடுத்த முக்கியத்துவமும் எங்களுக்கே ஒரு பத்து ஆண்டுகள் பழக்கத்தின் அடிப்படையில நடந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. ஆனா அப்பதான் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்றோம். ஆனா அந்த ஒரு இதுவே கிடையாது அவர்கிட்ட. அட வாயா, அப்படி நில்லையா, பா பாரியா, அது கொடுக்குற பேசியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா வந்து அவர் எங்களை வந்து வழி நடத்தினார் அந்த இடத்துல. அப்பதான் தெரிஞ்சது நாங்க வந்து இவரை சந்திச்சது வந்து ரொம்ப லேட்டா நான் வந்து மீட் பண்றேன் அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அப்புறம் தான் நான் நினைச்சேன், நம்ம பிள்ளைங்கிட்டும் நிறைய இந்த கருத்துக்களை சொல்லணும், இவருடைய வழியில வந்து நம்ம செல்லணும், அதனால நம்ம நிறைய வெற்றி பெறணும்ன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள தோன்றுச்சு. அதன் அடிப்படையில் தான் என்கிட்ட எங்க பிள்ளைங்க கிட்ட கூட நான் சொல்லிட்டு இருக்கிறோம், திருக்குறள் படிங்க. எங்க தலைமை ஆசிரியரும் சரி மிக சிறப்பாக நிறைய ஜெராக்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்து இன்னமும் அந்த குழந்தைங்க கிட்ட மெமரி பவர் வந்து உருவாக்கணும் அப்படின்றது அவரும் ரொம்ப படாத பாடுபட்டுட்டு இருக்கிறாரு. ஏன்னா நாங்க கடந்த ஒரு நான் பணியாற்றது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, அதுக்கு முன்னாடி எப்படின்றது எனக்கு தெரியாதுங்க ஐயா. ஆனா பன்னெண்டு முதல் இவ பதிமூணு வருடமாக எங்களுடைய தலைமை ஆசிரியர் வந்து நிறைய ஆஹ் சிவபுராணம், திருக்குறள், ஆஹ் புதிய ஆத்திச்சூடி, பழைய ஆத்திச்சூடி, இப்ப நிறைய ஆஹ் திருக்குறள் அதிகாரங்கள், திருக்குறள், இந்த மாதிரியான ஒரு நிறைய விஷயங்கள் வந்து மாணவர்களுக்கு சொல்லி அந்த ஊக்கத்தை ஏற்படுத்தி இவரே தன்னுடைய சொந்த பணத்தை வந்து ஒரு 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 நூலை படிச்சு சொல்லிட்டா பத்து ரூபாய் இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா எங்களுடைய ம குழந்தைகளுக்கு வருடந்தோறும் அந்த ஆண்டு இறுதியில வந்து அவர் பரிசளிக்கிறது வந்து ஒரு மிக சிறப்பான விஷயமா நடந்துட்டு இருக்கு. இது வந்து எதுக்கு இது சொல்றேன் அப்படின்னாக்கா, உங்க வழியில இந்த வழியை நான் ஒப்பிட்டு பாக்குறேன். ஸோ அதனாலதான் இந்த இடத்துல இதை வந்து சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. எங்க பள்ளியும் வந்து மிக சிறப்பாக தான் செயல்பட்டுட்டு இருக்கு. எங்களால முடிந்த அளவுக்கு, எங்களை மீறி இல்லை, எங்களால முடிந்த அளவுக்கு நாங்க மாணவர்கள் வந்து நல்வழிப்படுத்திட்டு தான் இருக்கிறோம். ஆஹ் அதுக்கு ஒரு உத்வேகமாக உங்களுடைய செயல்பாட்டை நாங்க பாக்குறோம் ஐயா.
உங்களுடைய பொன்னான நேரத்தை வந்து ஒதுக்கி எங்களுடைய இந்த நேரத்துல எங்க பள்ளி மாணவர்களுக்கு நேரம் கடந்த பிறகும் கூட நம்ம சொல்ல வந்த கருத்தை கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்த எங்க பள்ளிக்கு உங்களுக்கு என்றென்றுமே நாங்க எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றிகளையும் கடமையும் எங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு கோடான கோடி நன்றியை எங்க பள்ளியின் சார்பாக உரித்தாக்குகிறோம். நன்றி.